ஹலோ மக்களே, வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் சானட்டோரியம் சித்தா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய panaimarathu biryani அப்படிங்கிற ஒரு ஃபுட் ட்ரக் biryani தான், Night biryani தான் சாப்பிட்லான்னு இன்றைக்கி வந்திருக்கோம் வைங்களேன். இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா தாம்பரம் சானட்டோரியம் பஸ் ஸ்டாண்டு தாண்டி சித்தா ஹாஸ்பிட்டல் ஒட்டியே இருக்குன்னு வைங்களேன். இது நைட் எட்டு மணிலேருந்து காலையில் அதிகாலை ஒரு மணி வரைக்கும் இது ரன் ஆகுதுன்னு வைங்களேன். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா biryani. ஸோ நீங்கள் சென்னையில் ஒரு நைட்டு ஒரு சீரக சம்பா biryani சாப்பிட்ணுன்னா நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம் நீங்களே.
ஆமாம் ஆமாம்.
ஸோ சிக்கன் biryani பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வருது. ஒரு மினிமம் மூணுலேருந்து அதிகபட்சம் நாலு பீஸ் வரைக்கும் வருது. வித் அதுக்கு ரைத்தா எல்லாமே கொடுத்துட்றானுங்களே. ஸோ இது மட்டன் biryani. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் மினிமம் வந்துடுது, டூ டு த்ரீ பீஸு. ஒரு அளவான குவான்டிட்டி. நீங்கள் biryani பொறுத்தளவுக்கு ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. நீங்கள் நார்மல் ரொம்ப பசியாக போய் இப்போ நல்லா நிறையா சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பத்தாது. பட் நார்மலாக சாப்பிட்றதுக்கு ஒன்று வந்து அளவாக இருக்குன்னு வைங்களேன். ஸோ மட்டன் biryani பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ருபீஸ் வருது. வித் எல்லாமே உங்களுக்கு முட்டை கிடையாது, முட்டை இல்லாமல் வந்துடுது வைங்களேன். ரைத்தா தொக்கு எல்லாமே வந்துடுது. ஸோ biryani பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா இருந்தது. யூஸ்வலாக வந்து மட்டன் தான் நல்லா இருக்குது எப்போவுமே. பட் இங்கே வந்து மட்டனை விட சிக்கன் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருந்ததுன்னு வைங்களேன். அது கூடவே தயிர் வெங்காயம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது, நல்லா க்ளீனாக இருந்தது ஏரியாவும். ஸோ மட்டன் சிக்கன் பீ இப்போ இது சிக்கன் biryani. இது சிக்கன் biryani பற்றி இப்போ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குக்காக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருந்தது. ரைஸ் அதே மாதிரி தான் நம்ம அந்த ஸ்டார் பிரியாணியில் இருக்கக்கூடிய ஒரு டேஸ்ட் லைட்டாக அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் சீரக சம்பா பிரியாணின்னு வைங்களேன். ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மசாலாவெல்லாம் கிடையாது. நம்ம நைட் லைஃபுக்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டில்டான மசாலா. பட் கண்டிப்பாக நல்லா இருந்ததுன்னு வைங்களேன். நீங்கள் அந்த சைடு போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பெரியோர், இணையோர், இளையோர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.